நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கோட்டை விட்ட அதிமுக, ஸ்கோர் செய்த அண்ணாமலை, சரணடைந்த திமுக. பாஜக மாநில தலைவராக அண்ணாமலை அவர்கள் இனி நீடிக்க மாட்டாரு, மாற்ற போறாங்க என்று சொல்லிக்கிட்டு இருக்க இந்த தருணத்துல அதிரடியாக ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாரு. அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டது அதிமுக. உண்மையாகவே எல்லா விஷயத்துக்கும் முன்னெடுத்தது அதிமுக தாங்க. கடைசியில கைகூடி வருகின்ற பொழுது அந்த விஷயத்தை அதிமுக கையில் எடுத்திருக்க வேண்டும். ஆனா அதை விடுத்து எதை எதையோ பேசி அரசியல் செய்த அதிமுகவுடைய தலைமையானது இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக கோட்டை விட்டுருக்குது. சரி, எந்த விஷயத்துல கோட்டை விட்டுருக்காங்க? அண்ணாமலை அவர்கள் என்ன ஸ்கோர் செய்தாரு? திமுக சரணடைந்து விட்டதுன்னு சொன்னீங்க, என்ன சரணடைந்து விட்டது? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்முடைய சீனியர் மினிஸ்டர் முத்துசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்றதை ஒரு நிமிஷம் கேட்டுவாங்க.
உண்ணாவிரதம் நான் போன தடவை அவங்க உண்ணாவிரதம் இருந்தாங்க, போய் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தேன். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதனால இருபதாம் தேதி அநேகமாக உண்ணாவிரதம் இருக்க மாட்டேன். நான் வந்து அவங்களை அரசியல் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லலை. அவருடைய கோரிக்கை நியாயமானது. ஆனால் ஏன் செய்ய முடியலங்கிறதையும் நியாயமாக அவர்கள் உணர்வார்கள் என்று நான் நம்புகிறேன். எனவே எங்களுக்கு சீப்பேஜ் வாட்டர் வந்து அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் டிலே ஆச்சுனாக்கா உண்ணாவிரதம் இருந்தால் நாங்களும் போய் கூட இருக்கோம். ஆமாங்க, தப்பு நடந்ததுன்னா நாங்களும் போய் கூட இருக்கோங்க.
நம்முடைய மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களோ அவங்க கூட இருக்கிறவங்களோ அரசியல் பண்றாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். மக்கள் பிரச்சனையை பேசுறாங்க. ஆனா அவங்களுக்கு உண்மை நிலைமை தெரியாம இருந்தது. இப்ப நாம விலக்கி விட்டோம். அதனால நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாம இனி அந்த உண்ணாவிரதத்தை தொடர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உண்ணாவிரதம் தொடரக்கூடாது என்று கூட நான் கேட்டுக்கிறேன். அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இவ்வளோ விஷயங்களும் நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இந்த விஷயங்களுக்கு பிறகு பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டால் நாங்களே போய் அண்ணாமலையோட உட்காந்து உண்ணாவிரதம் இருப்போம் என்ற அளவுக்கு திமுக ஒட்டுமொத்தமாக சரணடைந்திருக்கிறது. அமைச்சர் அவர்கள் பேட்டி தந்த விஷயத்தை பார்த்த உடனே நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க நம்ம எதை பத்தி பேச போறோம்னு சொல்லிவிட்டு. அதிமுக ஆட்சியில அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஆயிரத்தி நாற்பத்தைந்து குளங்களுக்கு நீரேற்றுகின்ற திட்டம். இது காவிரியில உபரியா வருகின்ற நீரை வந்து பார்த்தீங்கன்னா வறண்டு போயிருக்கின்ற குளங்களுக்கு நீரேற்றும் பம்பு மூலமாக கொண்டு போய் சேர்க்கின்ற திட்டம். அதிமுக பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஏழு சதவீதம் இந்த திட்டத்தை முடித்து விட்டு இருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் முடிவடைந்து நான்காவது ஆண்டுல அடியெடுத்து வைக்குது. இந்த தருணத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டமானது நிறைவேற்றப்படுமா நிறைவேற்றப்படாதா? ஏன்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலமாக பயனடையக்கூடிய விவசாயிகள் ஏகப்பட்ட பேர் இந்த திட்டத்தை நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திட்டம் தொடங்கி ஐந்தாண்டு காலத்துக்கு மேலாகுது. ஆனால் அடுத்து வந்த ஆட்சியானது எதுவுமே செய்யாம எல்லாவற்றையும் கிடப்பில் போட்டிருப்பதாக விவசாயிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்கி வைத்த அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த விஷயமாக போராட்டத்தை அறிவிச்சிருக்கலாம். அதுவும் இல்லாம எந்தெந்த விவசாயிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலமாக பயனடைகின்றார்களோ அந்த விவசாயிகள் எல்லாம் அதிமுக ஒருங்கிணைத்து இருக்கலாம்.
அப்படி ஒருங்கிணைத்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்திருந்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டமானது தொடங்கினதும் அதிமுக தான். அதை கடைசியில நடைமுறைக்கு கொண்டு வந்ததும் போராட்டத்தின் மூலமாக அதிமுக. எப்போதும் சரி, அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இல்லை என்றாலும் சரி, மக்களுக்காக இருக்கின்ற ஒரே கட்சி அதிமுக தாண்டா அப்படின்னு மக்கள் நினைச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை கைது பண்ணி போட்டாங்கோ, அடுத்தடுத்த மினிஸ்டர்கள் மீது விசாரணை வருகிறது, திமுக அதிமுக காரங்களை ஒடுக்க பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கையில் எடுத்த எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு விவசாயி என்று சொல்லிக்கிட்டு இந்த விவசாயியுடைய பிரச்சனையை கையில் எடுக்காம விட்டதுனால அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்து மாற்ற போறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த நெருக்கடியெல்லாம் தாண்டி வந்து நாம விவசாயி பக்கம் தான் நிற்கணும். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்கு. அந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுமா நிறைவேற்றாதா என்று பற்றி தெரியல. ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் விதமாக ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒரு பணி செய்யணும் என்பதற்காக தான் விவசாயிகளுடைய குறையை தீர்க்கின்ற அளவுக்கு களத்தில் இறங்கி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலமாக பலனடையக்கூடிய விவசாயிகளை ஒருங்கிணைந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டமானது எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, இன்னும் எவ்வளவு பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைய வேண்டியதாக இருக்கிறது, ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் எவ்வளோ பணிகள் அவங்க முடிச்சிருக்கிறாங்க, அந்த முடிக்கப்பட்ட பணிகளானது எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த கட்டுமானங்கள் அப்படியே தான் இருக்கிறதா, மீண்டும் அந்த கட்டுமானங்களை சரி செய்ய வேண்டுமா, விவசாயிகள் என்ன சொல்றாங்க, அதுவும் இல்லாமல் இன்னும் பல விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து நிலம் கொடுக்கல, ஏன் கொடுக்கல, எதுக்கு கொடுக்கல, அவங்களுடைய பிரச்சனை என்னவா இருக்கிறது, இப்படி ஒட்டுமொத்தமாக அண்ணாமலை அவர்கள் நேரடியாக போய் அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகு விவசாயியிடம் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்தாரு. அப்படி பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுதுதான் பாஜக இருக்கக்கூடிய விவசாய அணி தலைவராக இருக்கக்கூடிய நாகராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றுகின்ற வரைக்கும் தொடர்ச்சியாக அவர் உண்ணாவிரதம் இருப்பார். அப்படி முதல் உண்ணாவிரதம் தொடங்குகின்ற அந்த நாளில் நான் வந்து பங்கெடுத்துக் கொள்வேன். அடுத்தடுத்த எங்கள் கட்சியுடைய முன்னணி தலைவர்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய நாகராஜன் அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. திமுக வருகிற இருபதாம் தேதிக்குள்ளாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்றியே ஆக வேண்டும். அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் சாகு வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்துக்கிட்டு தான் இருப்போம். மக்களுடைய பிரச்சனையை திமுக கொண்டு செல்வது எங்களுடைய கடமை. ஆனால் நிறைவேற்றுவது மக்கள் அவங்கள நம்பி வாக்களிச்சிருக்காங்க, அவங்க தான் நிறைவேற்ற வேண்டும். அவங்க நிறைவேற்றலைன்னா நாங்கள் நெருக்கடி கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். இதில் நான் அரசியல் பண்ண விரும்பலை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லி போட்டார். சரி, அங்கே என்னென்ன தான் பிரச்சனை இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அதிமுக எண்பத்தி ஏழு சதவீத பணிகளை முடிச்சுதா இல்லையா, சரி மீதி இருக்கின்ற பணிகளை முடிப்பதற்கு எது தடையாக இருக்குது அப்படின்றது திமுக அரசாங்கம் ஏன் இன்னும் சொல்லாமல் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு மினிஸ்டரும் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டமானது இந்த தேதியில் முடிஞ்சிடும், அந்த தேதியில் முடிஞ்சிடும், நாங்கள் இந்த திட்டத்தை இன்னைக்கு தொடங்கி வைக்க போகிறோம் அப்படின்னு பல தேதிகளை சொல்லிவிட்டாங்க. ஆனால் அந்த திட்டமானது நடைமுறைக்கு வரல. நடைமுறைக்கு வராததுக்கு என்ன சிக்கல்? எப்போ தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நீங்கள் தொடங்கி வைப்பீங்க? அதை முதல்ல அறிவிக்க வேண்டும். இரண்டாவது, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் நிலம் தந்தவங்க இல்லை பைப்பு பதிப்பதற்காக இடம் கொடுத்தவங்க நிறைய விவசாயிகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பணம் வராமல் இருக்குது. அந்த பணத்தை திமுக அரசாங்கமானது இன்னும் தராமல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் பாக்கி இருப்பது போல தெரியுது. அந்த பணத்தை எப்போ தருவாங்க? முதல்ல இன்னும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்குவதற்கு கீழ்ப்பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் தரணும். அந்த விவசாயிகள் ஏன் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு நிலத்தை தராமல் இருக்காங்க? அந்த விவசாயிகிட்ட நம்ம திமுக அரசாங்கமானது என்ன மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்துது? அந்த விவசாயிங்க இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நிலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கமானது எடுக்கணும். இப்படி எல்லா விஷயத்தையும் திமுக அரசாங்கம் செய்வதற்கு எவ்வளோ நாள் ஆகும்? எங்களை பொறுத்த வரைக்கும் சென்ற ஆட்சியே வந்து முக்கால் பகுதிக்கு மேலாக வேலை முடிச்சிட்ட பிறகு இதோ மூன்றரை ஆண்டு காலம் ஆகி போச்சு. நீங்களும் முழு வேலையை முடிச்சிருப்பீங்க. அதனால் ஆகஸ்ட் இருபது வரைக்கும் இந்த பிரச்சனைலாம் தீர்ப்பதற்கு கால அவகாசம் தரும். இருபதாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டுமொத்த திட்டத்தையும் முடித்து தண்ணீரை கொண்டு போய் குளங்களில் நிரப்பணும். அவ்வளோதான் எங்கள் கோரிக்கை. இது திமுக அரசாங்கம் செய்யுதா இல்லையா என்பதுக்காக தான் இவ்வளோ கால அவகாசம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொன்ன மறுநாளே வந்து உடனடியாக நம்ம சீனியர் மினிஸ்டர் முத்துசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த பேரையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினார். கூடவே மாவட்ட கலெக்டரையும் அழைச்சிட்டு வந்தார். அந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன என்பதை பற்றி முத்துசாமி அவர்கள் அலசி ஆராய்ந்தார். அதற்கு பிறகு தான் பத்திரிகையாளர் சந்தித்தார். அப்படி பத்திரிகையாளர் சந்திக்கின்ற விஷயத்தை தான் உங்களுக்கு கொஞ்சோண்டு நான் முன்னாடி கொடுத்துருந்தேன் சின்ன கட்டாக. நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நம்ம பைப்பு புதைக்கணும். அப்படி பைப்பு புதைப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை குளங்கள் நிரப்புகின்றோமோ அந்த குளங்கள்ல இருந்து நம்ம பைப்பை பொச்சிட்டு வந்துட்டோம். ஆனால் எங்கே நாம் தண்ணியை பம்ப் பண்ண போகிறோமோ, எங்கே மோட்ரு வச்சுக்கிறோமோ அந்த மோட்ரு வச்சிருக்கின்ற இடத்துல ஒரு நூறு விவசாயிகள் இன்னும் நிலம் கொடுக்காம இருக்கிறாங்க. ஏன் கொடுக்கல அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நீரை மேலே ஏற்றணும் இல்லையா? அப்படி மேலே ஏற்றுக்கின்ற போது அந்த விவசாயிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலன் அவங்களுக்கு கிடைக்குது அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலமாக. ஆனால் அந்த திட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விவசாயிகள் எந்தவித பலனும் அவங்க அனுபவிக்க போகிறது கிடையாது. அதனால் எங்கள் நிலத்தை ஏன் நாங்கள் வந்து விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலத்தை கொடுக்காம இருக்காங்களாம். அதனால் திமுக அரசாங்கம் வந்த பிறகு தான் அந்த நிலம் தராத விவசாயிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நிலத்தையும் வாங்கியிருக்கிறாங்களாம். அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டமானது பணிகள் மொத்தமாக நிறைவடைந்திருக்கிறதாம். இப்போ நமக்கு காவேரியிலேருந்து பேக் வாட்டர் வரணும், சிவேஜ் வாட்டர் வரணும். அந்த வாட்டரெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி அஞ்சு டிஎம்சி தண்ணி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாம் பரிசோதனை செய்யலாம். ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் ஏகப்பட்ட பைப்புகள் போட்டிருக்கு. அந்த பைப்புகள்லாம் மூன்று ஆண்டு காலம் வந்து பயன்பாட்டில் இல்லாத காரணத்தினால நிறைய உடஞ்சிருக்குது. அப்படி உடஞ்சிருக்கின்ற பைப்பெல்லாம் இப்போ மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் நிறைய ஃப்ளோ மீட்டர் இருக்கு இல்லையா, தண்ணி எவ்வளோ போகுது, அதோடு போச்சுன்னா எவ்வளோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வருது அப்படின்றதெல்லாம் ஃப்ளோ மீட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளோ மீட்டரும் நிறைய மிஸ்டேக் இருந்தது தான், அதெல்லாம் சரி செஞ்சுருக்காங்களாம். அதுவும் இல்லாமல் ஆறு பைப் லைன்கள், ஆனால் மொத்தமாக அதிமுக போட்டது மூணு பைப் லைன் தானா. இப்போ திமுக அரசாங்கம் வந்த பிறகு மூன்று பைப் லைனாக போட்டிருக்காங்களாம். இப்படி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அத்தனையும் ஒட்டுமொத்தமாக நம்ம அமைச்சர் முத்துசாமி அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்கிறாருங்க.
அதோட நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏன் தண்ணீர் ஏற்றவில்லை, இவ்வளோ தூரம் முடிஞ்சிருக்கலே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்ற பொழுது இன்னைக்கு ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளங்களுக்கும் தண்ணி போய் சேருதா என்ற விஷயத்தை அடிப்படையான ஆய்வுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகள் நடத்தி முடிச்சிட்டாங்களாம். சில குளங்களில் ஒரு பாதி அளவுக்கு தண்ணி இருந்துதான். நாம் இப்போ பம்பு மூலமாக குழாக்கள் மூலமாக தண்ணி கொண்டு போய் அந்த குளத்தில் விட்ட பிறகு சில குளங்கள்லாம் நிறைஞ்சிருக்குதாம். ஆனால் சில குளங்கள் வறண்டு இருக்குதான். அந்த குளங்களுக்கெல்லாம் நாம் பம்ப் பண்ண தண்ணி மட்டும் தான் போய் சேர்ந்துருக்குதாம். மொத்தத்தில் எண்பத்தி மூன்று லைன்கள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு கிலோமீட்டர்கள் சுற்றி செல்லுமா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய பைப் லைன்கள். அதனால் மொத்தத்தையுமே ஆய்வு நடத்தி பணியெல்லாம் வந்து பார்த்தா முடிக்கப்பட்டிருக்குது. நமக்கு தேவையான தண்ணி வந்துச்சுன்னா காவேரியில் இருந்து அதற்கு பிறகு நாம் தங்கு தடையின்றி எழுபது நாள் மோட்டர் மூலமாக பம்ப் பண்ணோம்னு வச்சுங்களேன், இந்த ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளங்களும் நிறைவடையும். ஆனால் நாம் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு தண்ணி வரலன்னா கடந்த காலங்களில் எப்படி பணியெல்லாம் முடிவடைந்து விட்ட பிறகு தண்ணி இல்லாமல் நம்ம காத்துட்டு இருந்தோமோ அது போல தான் ஒவ்வொரு நாளும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் திமுக அரசாங்கத்தினுடைய எண்ணம். ஆனால் நமக்கு போதுமான அளவுக்கு தண்ணி வேணும் இல்லையா? அதனால தான் இத்தனை நாளும் இந்த பணியை நம்ம முடிக்கல அப்படின்னு நம்முடைய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. பொதுவாக அண்ணாமலைக்கு வந்து இந்த பணிகளுக்கு எது தடையாக இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் விவசாயிகளுக்கு பணம் போல அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஏன் பணம் போல அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லாம விட்டுட்டு இருக்காங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் கொடுக்காம இருந்தாங்க. சில பேர் நிலத்துக்கு இவ்வளோதானா இழப்பீடு அப்படின்னு சில பேர் வந்து பார்த்தா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்ககிட்டலாம் வந்து இது எவ்வளவு உன்னதமான திட்டம், உங்களை மாதிரியான விவசாயிகள் எப்படி பலன் பெற போகிறாங்க, இதுக்கு போய் தடையாக இருக்கிறீங்களே, உங்கள் நிலத்துக்கு எந்த விதத்திலும் இது வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல் செய்ய போகிறதில்ல, உங்கள் நிலத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு போக போகுது, ஆனால் அந்த நிலத்தை நாங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ள போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பல பேச்சுவார்த்தைகள் செய்து நாங்கள் நிலத்தை வாங்கியிருக்கிறோம். அதனால் இப்போது எல்லாருக்கும் நாங்கள் வந்து பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு பணம் தந்துட்டோம். இன்னும் ஒரு நூறு பேருக்கு பணம் தரல. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சில கான்ட்ராக்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா பணம் வேணும் பணம் வேணும் என்று சொல்லிவிட்டு அரசாங்க இடத்துல பணத்தை வாங்குறாங்க. அண்ணா அந்த பணமானது விவசாயிகளுக்கு வந்து சேரலையே அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட கேட்டாங்க. இல்லைங்க, விவசாயிகளுடைய நிலத்தை ஒப்பந்ததாரர்கள் தான் பல பேர் வந்து அரசாங்கத்துக்காக கையகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஒப்பந்ததாரர்கிட்ட தான் அந்த பணத்தை கொடுத்துருக்கோம். அந்த பணம் விவசாயிகளுக்கு அரசாங்கம் நேரடியாக கொடுத்தாலும் சரி, ஒப்பந்ததாரர்கள் நேரடியாக கொடுத்தாலும் சரி, அந்த பணமானது விவசாயிகளுக்கு தான் போய் சேரும். விவசாயிகளுக்கும் எங்களுக்கும் சில பிரச்சனை இருந்ததுனால அந்த பணமானது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் போகாமல் இருந்தது. ஆனால் வருகிற பதினைஞ்சாம் தேதி எல்லா பணிகளும் முடிந்தடைந்து விட்டு நாங்கள் நீர் ஏற்றுகின்ற வேலையை தொடங்குவோம். ஆனால் ஒரு சிக்கல், நாம் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு தொடர்ச்சியாக காவிரியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துக்கிட்டே இருக்கணும். முதல்ல லட்சம் கனஅடிக்கு மேலாக தண்ணியானது திறக்கப்பட்டு இருந்தது. ஆனால் இப்போ படிப்படியாக குறைச்சிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக நாம் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு குறிப்பாக ஒன்று புள்ளி அஞ்சு டிஎம்சி தண்ணீர் வந்த அளவுக்கு தண்ணி திறந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நாம் அந்த திட்டத்தை பதினஞ்சாம் தேதியிலிருந்து சுறுசுறுப்பாக இயக்கி விடலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நமக்கு கால அவகாசம் வேணும். அங்கே இருக்கக்கூடிய சிக்கலை அண்ணாமலை அவர்கள் புரிந்து கொள்வார் என்று நான் நினைக்கிறேன். அதனால் உண்ணாவிரதத்தை தொடர மாட்டாங்க என்று நான் நினைக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து இது போன்ற ஒரு உண்ணாவிரதத்தை பாஜக காரங்க ஆரம்பித்தாங்க. அப்போது போய் என்னென்ன சிக்கல் இருக்குது நடைமுறையில் அப்படின்ற விஷயத்தை நான் தான் சொன்னேன். அன்றைக்கி கேட்டுக்கிட்டு உண்ணாவிரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கிட்டாங்க. இப்போதும் சரி இவ்வளோ சிக்கல் இருக்குது என்ற விஷயத்தை நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பாரு. அவருக்கு இந்த திட்டமானது ஏன் இன்னும் நடைமுறைக்கு வரல, அன்னைக்கே வந்து நாங்கள் நிறைவேற்றி விடுவோம் என்று உறுதியளிச்சாங்களே, ஏன் வரல? இல்லை அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் பல முறை டேட்டு கொடுத்தாங்க. ஆனால் அந்த டேட்டு பிரகாரமானது திட்டம் ஏன் தொடங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நினச்சிருப்பார். ஆனால் நாங்கள் அடிக்கடி டேட்டை சொல்வதுக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா, அதிகாரிகள் அந்த டேட்டை அடிப்படையாக வச்சு இந்த திட்டத்தை வேகமாக நடைமுறைக்கு கொண்டு வரணுன்றதுக்காக வேலை செய்வாங்க. அதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் ஆய்வு செய்கின்ற போது ஒரு டேட்டை சொல்லுவோம், அந்த டேட்டுக்குள்ளே முடிக்கணுமே முடிக்கணுமே என்பதுக்காக அதிகாரிகள் வேலை பார்ப்பாங்க. அதுக்கு தான் சொன்னமே கண்டி நாங்கள் பாஜக காரங்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக சொல்லலை. இதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் புரிந்து கொள்வார் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக ஏய் உண்ணாவிரத போராட்டத்தை நான் முன்னெடுப்பேன், விவசாயிகளை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறீங்க, உலகத்துக்கு உணவளிக்கக்கூடிய விவசாயி அவனையே ஏமாற்றுறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கினது. இன்னைக்கு திமுக எப்பா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, யாரையும் கிளப்பி விட்டுறாத, ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, இதில் நீ வேறவா அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக சரணடைந்து இருபதாம் தேதி தானே உண்ணாவிரதம், நாங்கள் அதற்கு முன்பாகவே நிறைவேற்றி காட்டுகின்றோம் பதினஞ்சாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு திமுக உறுதியளித்திருக்கிறது. எத்தனையோ வேலைகளை பார்த்த அதிமுக கடைசியில் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்து அத்தனையும் சக்ஸஸ் பண்ணி தமிழக மக்கள் மத்தியில் அதிமுக விவசாயிகள் என்றா பக்கத்தில் நிற்கிதுப்பா. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விவசாய பெருங்குடி மக்கள் தான் எல்லா ஜாதியை விட பெரும்பான்மையான மக்கள். அந்த மக்களுடைய நம்பிக்கையை அதிமுக பெற்றிருக்கலாம், ஆனால் கோட்டை விட்டுடுச்சு. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சரியாக சிந்திச்சு அங்கே இறங்கி வேலை பார்த்து ஸ்கோர் செஞ்சிருக்கிறாருங்க. இது அவர் எடுத்த போராட்டத்துக்கான மாபெரும் வெற்றி என்றே சொல்லலாம். சரி, அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருப்பாரா இருக்க மாட்டாரா என்ற விஷயமானது நாளைக்குள்ளே தெரிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. உங்கள் கருத்து என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்கள்.